Good morning students.
Good morning sir.
உங்க எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஆமா, எல்லாரும் கரெக்டா கொடுத்த ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா.
குட். இன்னும் 2 வருஷத்துல நீங்க 10th standard போக போறீங்க. அதனால இப்பவுமே நீங்க நல்லா படிச்சு உங்களை நீங்க நல்லா ட்ரெயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா அது பெரிய public exam.
May I come in sir?
Yes, come in.
Sir, இப்போ பிரின்சிபல் மேம் ஒவ்வொரு கிளாஸாக விசிட் பண்ணிட்டு வராங்க. நெக்ஸ்ட் உங்கள் கிளாஸ் தான். பிள்ளைங்களை அமைதியாக இருக்க சொல்லுங்க.
ஆ ஓகே தம்பி. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அமைதியா இருங்க. பிரின்சிபல் மேம் ஒவ்வொரு கிளாஸா பார்த்துட்டு வராங்களாம். நெக்ஸ்ட் நம்ம கிளாஸ். உங்க கீழே எதுவும் பேப்பர் இருந்தா எடுத்து வெளியே போட்டுருங்க.
மௌலி, உன் பின்னாடி பேப்பர் கிடக்கு பாரு. இது என் பேப்பர் இல்ல, வாசுகி உன் காலடியில உன் பேப்பர் இருக்கு பாரு. கனி, இத வெளியே போடு. சார்.
ஆ வாங்க டீச்சர் வாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் குட் மார்னிங் சொல்லுங்க எல்லாரும்.
Good morning teacher. சொல்லி தான் குட் மார்னிங் சொல்லணுமா? ஆ பரவாயில்ல, கிளாஸும் நீட்டா வச்சிருக்கீங்க. சார், இப்போ என்ன கிளாஸ்?
இப்போ இங்கிலீஷ் கிளாஸ்.
நீங்க இப்போ பாடம் நடத்திட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். என்னதுன்னா, நம்ம ஸ்கூல்ல 6th standard, 7th standard, 8th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சேர்த்து ஒரு ஜிகே போட்டி நடத்த போகிறோம். அதில் எந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அந்த கிளாஸை மட்டும் டூருக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். டூரா? எந்த பிளேஸ்க்கு போகிறோம்? அது நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். போட்டியில் எந்த கிளாஸ் வின் பண்ணுதோ அந்த கிளாஸில் மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம் எந்த பிளேஸ்க்கு நம்ம டூர் போகிறோன்னு. மேக்ஸிமம் நம்ம டூருக்கு போகிறது பெரிய பிளேஸாக இருக்கும், ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஸ்டே பண்ணுற மாதிரினா ஒரு 4 நாள் 3 நாள் இருக்கும். ஜாலி.
டீச்சர், அந்த போட்டி எப்போ நடக்கும்? இன்னைக்கா?
இருங்க சார், நான் சொல்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ், அந்த போட்டி என்னைக்கு நடக்கும்னா இன்னைக்கு தான். இன்னைக்கு சாயங்காலம் நீங்கள் பெல் அடிச்சதும் வீட்டுக்கு போகக்கூடாது. நேராக நீங்கள் நம்ம பெரிய கிளாஸ் ரூம் இருக்குல்ல, அங்கே வந்துடணும். அங்கே வச்சு தான் உங்களுக்கு போட்டி நடக்கும். சார், உங்களுக்கும் சேர்த்தா சொல்கிறேன், வீட்டுக்கு கிளம்பிடாதுங்க. அவரவர் கிளாஸ் டீச்சர் கண்டிப்பாக வரணும்.
அப்படியா? பிள்ளைங்க ஜெயித்தாதான் அந்த கிளாஸ் டீச்சரை டூர் போக முடியுமோ?
ஆமாம் சார், கண்டிப்பாக. ரெண்டே ரெண்டு டீச்சர் போகிறோம். ஒன்றுனா இன்னொன்று எந்த கிளாஸ் வின் பண்ணதோ அந்த கிளாஸோட டீச்சர். ரமேஷ், அடுத்து எந்த கிளாஸ் போகணும்?
6th standard.
வா போவோம்.
Thank you சொல்லுங்க.
Thank you teacher.
நான் டூர் போறதும் உங்க கையில தான் இருக்கு, சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? கொஞ்சம் பார்த்து கண்டிப்பா வின் பண்ணிட்டு வாங்க.
ஹெச்எம் டீச்சர் இப்போ வருவாங்களா? அமைதியா இருங்க, யாரும் பேசாதுங்க.
May I come in teacher?
Yes, come in. Good morning சொல்லுங்க.
Good morning teacher. என்ன டீச்சர், நான் வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க. எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க போல.
ஐயோ டீச்சர், மன்னிச்சிருங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க இப்போ 6th standard படிக்கிறீங்க தானே? ஆமா. குட். நம்ம ஸ்கூல்ல ஒரு போட்டி நடக்க போகுது. அதுல எந்த கிளாஸ் வின் பண்றாங்களோ அவங்கள நாங்க டூருக்கு கூட்டிட்டு போறோம்.
ஷூ, அமைதியா இருங்க, கத்தாதுங்க.
ஜிகே போட்டி நடக்கும். அந்த ஜிகேல யார் வின் பண்றாங்களோ அவங்கள மட்டும்தான், 6th to 8th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் நடக்கும்.
டீச்சர் எத்தனை மணிக்கு?
பெல் அடிச்சதும் 4 மணில இருந்து 5 மணி வரை. டீச்சர் நீங்க கண்டிப்பா வாங்க, நீங்க தான் மார்க் போடணும். எல்லாருக்கும் புரிஞ்சா? ஆமா. குட். அப்புறம் நான் கிளம்புறேன். Thank you teacher.
Thank you teacher. Teacher எந்த ஊருக்கு டூர் போகிறோமா? இப்போமே டூர் பற்றி யோசித்து ஆசை வளர்க்காதுங்கப்பா. ஏன்னா அந்த போட்டியில் வின் பண்ணாதான் போக முடியுமா. எனக்கு தெரிஞ்சு பெரிய இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதான் இப்படி போட்டியெல்லாம் வைக்காங்க, புரியுதா?
வெளிநாட்டுக்கு போறோமோ?
இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்காது. ஆனால் இந்தியாக்குள்ளே பெரிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் மறந்துடாதுங்கன்னு, பெல் அடித்ததும் வீட்டுக்கு போகக்கூடாது. நம்ம கிளாஸ்க்குள்ளே தான் இருக்கணும். நான் வந்ததுக்கப்புறம் கிளம்புனா போதும். Good morning teacher.
Good morning teacher.
Good morning students, எல்லாரும் உட்காருங்க. டீச்சர் உங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட் சூப்பர். மற்ற கிளாஸ் மாதிரி வந்ததுக்கு அப்புறம் சொல்லல, கரெக்டாக அவங்களே எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்லிட்டாங்க. சூப்பர். இது எந்த class?
7th standard.
Good. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்,
டீச்சர் டூரா? நம்ம எங்க போறோம்?
அது இப்போ சொல்ல மாட்டோம், நீங்க வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட வந்து நாங்க சொல்லுவோம்.
டீச்சர் ஜிகே போட்டினா எப்படி? ஆப்ஷன் ஏ பி சி டி அப்படி தருவீங்களா?
ஆமா, ஆப்ஷன் கொடுத்துருவோம். கரெக்டான ஆப்ஷன் எதுன்னு சொன்னா மட்டும் போதும், சரியா?
ஆ okay teacher.
நான் அப்போ கிளம்புறேன்.
Thank you teacher.
Thank you teacher. Students, 5th ஸ்டாண்டர்டில் உள்ள ஜிகே கொஸ்டின் தான் தர போகிறாங்களாம். அப்போ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு எதுவும் ஜிகே கொஸ்டினில் டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க.
நம்ம கண்டிப்பாக தோத்துருவோம். ஏன் தெரியுமா? நம்ம இப்போ 5th standard தான். ஆனால் நமக்கு போட்டி கூட வரவங்க 8th standard 7th standard அக்கா அண்ணே, அவங்களாம் நம்மளோட எவ்வளோ பெரியவங்க. அவங்க எல்லாருக்கும் கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியும். அப்போ எப்படி நமக்கு ஆன்சர் தெரியும்? நம்ம கண்டிப்பாக தோக்க தான் போகிறோம். அதுவும் சரிதான். எதுக்கு இப்படி பண்ணுறாங்க?
என்னாச்சு அங்கே ஒரே சவுண்டாக இருக்குது?
டீச்சர், எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின்னா 8th standard அக்கா அண்ணெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்களா?
அதுதான் இல்லை, 5th ஸ்டாண்டர்டோட ஜிகே கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. உங்களுக்கும் தெரியும், 7th கிளாஸ்க்கும் தெரியும், 8th கிளாஸ்க்கும் தெரியும். சரியா? அதனால் எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் ஈஸியாக தான் வரப்போகுது.
சரி சொல்லுங்க, இந்தியாவோட நேஷனல் அனிமல் என்னது?
Elephant.
Elephant.
விளங்கிரும். டூர் போற நினைப்பே விட்டுருங்கன்னு. சும்மா போட்டிக்கு போயிட்டு வர போறோம். எப்படியும் கண்டிப்பா தோக்க தான் போறோம், டூரும் போக மாட்டோம். இது கூட தெரியலன்னா போங்க, அவ்வளோதான்.
May come in sir?
Yes come in.
Sir, bell அடித்ததும் பிள்ளைங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு 4:30க்கு இங்கே கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்தால் போதுமா?
ஆ ஓகே தம்பி. ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுச்சா? பெல் அடிச்சதும் வீட்டுக்கு போங்க. போயிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு 4:30 போல இங்கே ஸ்கூலுக்குள்ள வாங்க. ஆ
Okay sir.
Okay sir.
சசி, பொய் சொல்லாத. நீ வீட்ல போய் வீடியோ பார்த்து படிச்சுட்டு தானே வந்தா? இல்ல மௌலி அக்கா, நிஜமா எங்களுக்கு டீச்சர் கொஞ்சம் கொஸ்டின் சொன்னாங்க. மௌலி, அப்போ நம்ம கிளாஸ் சார் தான் ஒன்றும் சொல்லி தரலையோ? நம்ம கிளாஸ் சாருக்கு நம்ம மேல நம்பிக்கையே இல்லை பாத்தியா? ஆமா, நம்ம டைகர் சொல்லாம எலிஃபேண்ட்னு சொன்னா அதனால தான் சாருக்கு நம்பிக்கை போயிட்டு.
செவன்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்க இருக்காங்களா?
இல்ல டீச்சர், நாங்க எயித்து.
ஓ சரி சரி.
இந்த டீச்சர் ஏன் கூப்பிடுறாங்கன்னு தெரியுமா? ஜிகே கொஸ்டினை ரிவர்ஸ் பண்றதுக்கு தான். அப்போ செவன்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களும் நல்லா படிச்சிருப்பாங்கல்ல. சே, ஆசையா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு டூர் போறோம். ஆனா இப்படி கொண்டு ஒரு போட்டி வச்சிருக்காங்க. நீ அப்படி சொல்லாத. நம்ம வின் பண்ணாட்டாலும் போகலாம். போல இவன் ஒருத்தன். அங்க பாரு, வாசுகி அக்காவும் கனி அக்காவும் எப்படி படிச்சிட்டு இருக்காங்கன்னு. National bird peacock, national animal tiger. படிக்கட்டும் படிக்கட்டும். அப்போ நம்மளும் சேர்த்தனா டூர் போயிடலாம்ல. வாசுகி எல்லாம் கரெக்டா சொல்லிட்டா. இவ்ளோ கொஸ்டின் தான் இருக்கா? ஆமா, அஞ்சாம் கிளாஸ் புக்ல இவ்வளவு தான் இருக்கு. அப்போ சரி, நீயும் கொஞ்சம் படிச்சுக்க. அப்பந்தான் உனக்கு நான் மறந்தாலும் நீ மறக்க மாட்டால. சார், எங்க கிளாஸ்ல யாருமே இப்படி புக் எடுத்து படிக்கவே இல்லை தெரியுமா? சும்மா எல்லாம் விளையாடிட்டு கிடக்கு. இதே மாதிரி ரெண்டு மூணு வாசுகி ஒரு கிளாஸ்ல இருந்தா போதும், அந்த கிளாஸ் தான் ஜெயிக்கும். ஆமா, சரி பாப்போம். ஐயோ, மணி 4:30 ஆயிட்டு, நம்ம போகண்டாமா?
ஸ்டூடெண்ட்ஸ், பிரின்சிபல் மேம் கூப்பிடுறாங்க, எல்லாரும் வாங்க.
சைலண்ட், எல்லாரும் அமைதியா இருங்க. எல்லா கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்தாச்சா?
ஆமா டீச்சர், எல்லாரும் வந்தாச்சு. போட்டி ஆரம்பிக்கலாமா?
ஆமா, ஆரம்பிங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், கொஸ்டின் தருவோம். மொத்தமாக எல்லாரும் ஆன்சர் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு கிளாஸாக டிஸ்கஸ் பண்ணி பண்ணி சொல்லணும். ஓகேவா? Okay teacher.
Okay teacher.
Good. First question, ஒரு யானை எவ்வளோ வருஷம் உயிர் வாழும்? Option A 45 years, option B 50 years, option C 57 years, option D 55 years.
57 தான் நினைக்கேன். அது மட்டும்தான் வித்தியாசமா இருக்கு. ஆமா, 45, 50, 55. ஆனா அது 57 இருக்கு பத்தியா? அப்போ 57 சொல்லு. Teacher, 57 years.
Good, correct answer. Next question, பூமி எந்த மாதம் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும்? Option A January, option B July, option C September, option D December.
Option A January.
Super, correct answer.
அடுத்து, பூமி எந்த மாதம் சூரியனுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கும்? Option A April, option B July, option C October, option D December.
December தான் நினைக்கேன். அதான் சூரியன் வந்து டிசம்பர்ல வரவே செய்யாது, ஜில்லுன்னு இருக்கும் பத்தியா? அப்ப ரொம்ப தள்ளி இருக்குன்னு தானே அர்த்தம். ஆமா, கரெக்ட் தான். மௌலி, நீ சொல்லு. டீச்சர், எனக்கு தெரியும். Answer December.
Wrong answer.
Wrong.
என்னமா எயித்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லக்கூடாது, சிக்ஸ்த்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் ஆன்சர் சொல்லணும்.
மௌலி, எல்லாம் ஒன்னால தான். நான் என்ன பண்ணேன்? நான் எனக்கு தெரிஞ்சது தான் சொன்னேன். வந்துட்டா. Teacher, option B July.
Correct answer. அடுத்த கொஸ்டின், டைட்டானிக் கப்பல் எந்த நாட்டை சேர்ந்தது? Option A America, option B India, option C Japan, option D Britain.
America.
Wrong answer teacher, Britain. Correct answer. Seventh கிளாஸ்க்கு 1 பாயிண்ட். மலைகளின் ராணி ஆப்ஷன் யாராவது ஒருத்தர் தான் சொல்லணும்.
Ooty.
டீச்சர், சிக்ஸ்த் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க.
குட், சிக்ஸ்த்து கிளாஸ்க்கு 1 பாயிண்ட்.
சசி ஒண்ணுமே படிக்கலன்னு சொல்லி எல்லாமே படிச்சிருக்கா.
உலகிலேயே அதிக முட்டையிடும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ ஈசல், ஆப்ஷன் பி தேனி, ஆப்ஷன் சி கொசு, ஆப்ஷன் டி கரையான்.
ஆப்ஷன் டி கரையான்.
Good, correct answer.
எப்படி இல்ல கரெக்டா சொல்லிட்டா? எங்க வீட்டுக்கு வந்து பாரு, கரையான் அநியாயம் தாங்க முடியல. டெய்லி 100 முட்டை விட்டுட்டே இருக்கு.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அதிக அளவு தேங்காய் எங்கு காணப்படுகிறது? Option A Kerala, option B Orissa, option C மேற்கு வங்கம், option D Tamil Nadu.
Option A Kerala. நாங்க கேரளாக்கு இப்ப தான் போயிட்டு வந்தோம். அங்க என்ன தென்னை மரம். மௌலி, ஆன்சர் மட்டும் சொல்லு. கேரளா.
Correct answer. இப்போ சிக்ஸ்த்து கிளாஸும் எயித்து கிளாஸும் ஈக்குவலாக போயிட்டு இருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எந்த பறவை வந்து மனுஷங்களை மாதிரியே அழும்? ஆப்ஷன் ஏ கிளி, ஆப்ஷன் பி காக்கா, ஆப்ஷன் சி மயில், ஆப்ஷன் டி லோயர் பறவை.
கிளி. தப்பு. காக்கா.
என்னமே சிக்ஸ்த்து கிளாஸும் எயித்து கிளாஸும் ஆன்சர் சொல்லக்கூடாது, ரெண்டும் தப்பு ஆன்சர். செவன்த்து ஸ்டாண்ட் மட்டும்தான் இப்போ ஆன்சர் சொல்லணும். மயில் ராங் ஆன்சர். எந்த பறவை வந்து மனுஷங்களை மாதிரி கத்தோன்னா லோயர் பறவை தான். யாருக்கும் பாயிண்ட்ஸ் எதுவும் கிடையாது. இப்போ ஃபைனல் கொஸ்டின் பார்க்கலாம். குட்டி ஜப்பான்னு தமிழ்நாட்டில் ஒரு ஊரை சொல்வாங்க, அது எந்த ஊருன்னு இப்போ நீங்கள் சொல்லுங்கள். Option A Thoothukudi, option B Coimbatore, option C Sivakasi, option D Dindigul. Dindigul.
இல்ல, கோயம்புத்தூர். நான் சொல்லி. மௌலி வேண்டாம், சும்மா இரு. எனக்கு ஆன்சர் தெரியும்.
ரெண்டு கிளாஸ் தப்பாக சொல்லியிருக்காங்க. எயித்து கிளாஸ் வந்து இப்போ ஆன்சர் சொல்லணும். அதுலேயும் தப்பாக சொல்லிட்டீங்கன்னா பாயிண்ட்ஸ் கிடையாது.
Teacher, Thoothukudi.
Wrong answer.
ராங்கா? டீச்சர், ரெண்டு கிளாஸ் இப்போ சேமா மார்க் எடுத்திருக்காங்க. இப்படி இருந்தா கூட்டிட்டு போக முடியாது. இன்னும் ஒருக்கா சான்ஸ் கொடுங்க.
Okay teacher. Students, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சிவகாசி. ஓகேவா? இப்போ லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அதில் யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் டூருக்கு போக முடியும். தலையில் இதயம் உள்ள உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ பாம்பு, ஆப்ஷன் பி நத்தை, ஆப்ஷன் சி இறால், ஆப்ஷன் டி மண்புழு. ஆப்ஷன் சி இறால். யார் சொன்னாங்க?
வாசுகி.
Correct answer.
Students எல்லாரும் நல்லா ட்ரை பண்ணீங்க, ஓகேவா? எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ யார் வின் பண்ணிருக்காங்கன்னா 8th class students. Silent. இப்போ மத்த ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு போங்கம்மா, சரியா? டீச்சர், எங்க டூருக்கு போறோம்? கொச்சி ரெசார்ட். கொச்சிக்கு போறோம். அங்க உள்ள ஒரு ரெசார்ட்டை சுத்தி பார்க்கிறதுக்கு. ஐ, கொச்சியில போய் ரெசார்ட்டை சுத்தி பார்க்க போறோம்மா, ஜாலியா இருக்கு. ரெசார்ட்னா அழகா இருக்கும்ல? ஆமா, போட்ல போலாம். அங்க தண்ணிக்கு மேலே வீடு இருக்கும். நம்ம எது வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். சுத்தி இடம் பார்க்க அழகா இருக்கும். நல்லா விளையாடலாம். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. எல்லாரும் சாட்டர்டே விடிய காலம் 5 மணிக்கு எங்க வரணும்னா நம்ம ஊர்ல பைபாஸ் ரோடு இருக்குல்ல, அங்க வந்து நில்லுங்க. பஸ்ல கூட்டிட்டு போவோம், ஓகேவா? ஒரு 4 நாள் ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும். 4 நாள் டூரா? சூப்பர். நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.